வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆயுளை குறைக்கும் கோபம் பற்றி பார்க்கலாம். எல்லோருக்குமே சில நேரங்களில் கோபம் ஏற்படுவது இயல்பாகவே இருக்கிறது. ஆனால் அடிக்கடி கோபம் ஏற்படும் போது அது பிரச்சனையாக மாறுகிறது. இது நாளடைவில் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதிக்க தொடங்குகிறது. இப்படி அடிக்கடி கோபப்பட்டால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் இதயத்தை பாதிக்கிறதாம் கோபம். அடிக்கடி கோபப்படுவது உங்கள் இதயத்தை பாதிக்கிறது. கோபப்பட்டதிலிருந்து 2 மணி நேரத்திற்கு மாரடைப்பு, நெஞ்சுவலி, இதய செயலிழப்பு அல்லது சீரற்ற இதய துடிப்பு போன்ற பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்பு சிறிது சிறிதாக அதிகரிப்பதாக ஆய்வில் தெரிய வந்திருக்கின்றது. இதே போன்று நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதாகவும் சொல்லுகிறார்கள். கோபம் எங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை பலவீனப்படுத்துகிறதாம். நாங்கள் அடிக்கடி கோபப்படுபவராக இருந்தால் அது எங்களுடைய உடல்நிலையை பாதிக்கிறது. ஒரு நிமிட கோபம் எங்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை 4 முதல் 5 மணி நேரத்திற்கு பலவீனப்படுத்துவதாக ஆய்வுகள் கூறுகிறது. அதே போன்று மனச்சோர்வு ஏற்படுகிறது. மனச்சோர்வின் வெளிப்பாடாகவும் கோபம் அமைகிறது. கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வெளிப்படுத்தும் போது அது பின்னர் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குவதுடன் மற்றவர்களிடமிருந்து எங்களை அந்நியப்படுத்தும். மனச்சோர்வுடன் கோபத்தையும் சமாளிக்க முடியாமல் போராடுகிறவர்கள் வெளிப்புற செயற்பாடுகளில் மற்றும் படைப்பு திறன்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போன்று கோபப்படுவதால் நுரையீரல் பாதிப்பும் ஏற்படுகிறதாம். அதிகம் கோபப்படும் போது அது கோபப்படுபவரின் நுரையீரல்களையும் பாதிக்கிறது. அதிகம் கோபப்படுபவர்களின் சுவாச திறன் குறைவாகவும் சுவாச பிரச்சனைகள் வரும் வாய்ப்பையும் அதிகரிக்கிறதாக சொல்லுகிறார்கள். அதே போன்று பிற பாதிப்புகளாக சரியாக கையாள முடியாத கோபத்தால் உடல் பல்வேறு வகைகளில் பாதிப்புக்கு உள்ளாகும். தலைவலி, அஜீரண பிரச்சனைகள், அடி வயிற்று வலி, தூக்கமின்மை, கவலை, பதற்றம், உயர் இரத்த அழுத்தம், சரும பிரச்சனைகள் உள்ளிட்ட பாதிப்புகளும் ஏற்படுகிறது. கோபம் என்பது இயல்பான உணர்ச்சியின் வெளிப்பாடாக இருந்தாலும் அதே நேரம் எங்களால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் மனநிலை ஆலோசகர்களிடம் ஆலோசனை பெறுவது அவசியம் என்கிறார்கள். கோபத்தை எப்படி கையாள்வது, விளைவுகளை எப்படி எதிர்கொள்வது, படிப்படியாக கோபத்தை கட்டுப்படுத்துவது என பல்வேறு ஜுத்திகளை பயன்படுத்தி கோபத்தை நாங்கள் கட்டுப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.